Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான். கருவேப்பிலையை வச்சு சாதம் ரெடி பண்ண போகிறோம். இந்த சாதத்துக்கு தொட்டுக்க கூட எதுவுமே தேவைப்படாது. கடாய் எடுத்துருக்கிறேன். அதில் 4 வத்தல் ஆட் பண்ணிக்கிறேன். வத்தல் கொஞ்சம் வறுபட்டு வரட்டும். எண்ணெய் எதுவுமே ஊற்ற வேண்டாம். வெறும் கடாய் மட்டும் நம்ம எடுத்து வறுத்து எடுத்துக்க போகிறோம். இப்போ இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து ஆட் பண்ணிக்கிறேன். தொளி உளுந்து இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. உளுந்தும் கடலைப்பருப்பும் கொஞ்சம் நிறம் மாறி வர்ற வரைக்கும் நம்ம வறுத்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அடுப்பை கொஞ்சம் மிதமான தீயிலே வச்சுக்கோங்க. ரொம்ப சூடு வச்சாலும் சீக்கிரத்தில் அந்த வத்தல் பருப்பு எல்லாமே கருகி போகிற மாதிரி ஆயிரும். பருப்பு உளுந்தோட நிறம் மாறி வர டைமில் ஒரு 10 பல் பூண்டை தோல்லாம் உரிச்சிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வறுத்து விட்டுட்டு இப்போ இதை தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். கருவேப்பிலையை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு 2 கையளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கருவேப்பிலையை சும்மா சாப்பிட்னா நம்மளால் சாப்பிட முடியாது. இந்த கருவேப்பிலை சாதத்தில் உச்சி முதல் பாதம் வரைக்கும் நமக்கு நிறையவே சத்து இருக்குது. கருவேப்பிலையும் கொஞ்சம் நல்லா வறுபட்டு வரட்டும். கருவேப்பிலை வறுபட்டதுமே ஒரு மாதிரி சரசரன்னு சத்தம் கேட்கும். அப்போ நம்ம எடுத்து வச்சிடலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலையும் ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் நல்லா பவுட்ராக திரித்து வச்சுக்க போகிறோம். கையாலேயே கருவேப்பிலையை நல்லா நொறுக்கி விட்டுறலாம். விட்டுட்டு போடும்போது மிக்சி ஜாரில் நல்லா ஈஸியாக நமக்கு திரிப்பட்டு கிடச்சிரும். தண்ணி எதுவும் படாமல் அப்படியே நம்ம தேவைக்கு எடுத்துகிட்டு மீதியை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், கெட்டு போகாது. நல்லெண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டிருக்கிறேன். கடுகு வெடித்த பிறகு 1 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து ஆட் பண்ணிக்கிறேன். 2 வத்தலையும் கிள்ளி போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் கொஞ்சமாக ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போது நல்லா தாளிப்பை நம்ம வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் எதுவுமே இதில் போட வேண்டாம். 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம புளி சாதம், லெமன் சாதம் எப்படி செய்வோமோ அதே மாதிரி செஞ்சுக்கிட்டு எக்ஸ்ட்ரா அது கூட இந்த கருவேப்பிலை பொடியை ஆட் பண்ணும்போது நல்ல மணம் தூக்கலாக இருக்கும். இப்போ ஒரு கையளவுக்கு வேர்க்கடலையும் போட்டுக்கிறேன். போட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம்.
காயத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். தேங்காய் பூ பாதி மூடியே துருவி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா தேங்காய் பூ இந்த எண்ணெயிலேயே வதங்கி வரட்டும். தேங்காய் பூ அப்படி ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னா நம்ம எங்கேயாவது ட்ராவலுக்கு எடுத்துகிட்டு போனால் கெட்டி போயிடும். அதனால் எண்ணெயில் எந்த அளவுக்கு தேங்காய் பூவை சுண்டை வதக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கி வந்த பிறகு கலர் மாறிடும் தேங்காய் பூவோட நிறம். நல்லா மணமாக இருக்கும். தேங்காய் பூ போட்டு சாப்பிடும் போது தேங்காய் சாதம் மாதிரியே இருக்கும். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் 1 ஸ்பூன் அளவுக்கு வத்தல் தூள், இல்லைன்னா உங்கள்கிட்ட பிரியாணி பொடி இருந்துச்சுன்னா அதை கூட போட்டுக்கோங்க. புளி கரைசல் ஒரு எலுமிச்சை பழ அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா சுண்டை நம்ம வதக்கி எடுக்க போகிறோம். கொஞ்சம் பிரியாணி ஃப்ளேவர், லெமன் சாதம், புளி சாதம் ஃப்ளேவர் எல்லாம் வரும்போது அந்த கருவேப்பிலையோட ஸ்மெல் நமக்கு தெரியாது, சாப்பிட்றதுக்கு செம டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாத்தையும் நல்லா தண்ணி இல்லாமல் வத்த நம்ம கிளறி எடுத்துக்க போகிறோம். கொஞ்சம் எண்ணெய் விட்டு வர ஆரம்பிக்கும். அந்த நேரத்தில் நம்ம திரித்து வச்சுருந்த அந்த கருவேப்பிலை பொடியில் ஒரு 2-3 ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணி விட்டுக்க போகிறோம். எல்லாத்தையும் நல்லா விரவிட்டு இப்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். சாதம் ஒரு 1.5 கப் அளவுக்கு நான் வடித்து எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுற வேண்டியதான். முடி வளர்ச்சிக்கு, கண்ணுக்கு, ஸ்கின்னுக்கு, ஹார்ட்டுக்கு அப்படின்னு சொல்லி எக்கச்சக்க பயன் இந்த கருவேப்பிலையில் இருக்குது. வாரத்தில் ஒரு நாளாவது வெரைட்டி ரைஸ் செய்யும் போது இந்த மாதிரி கருவேப்பிலை பொடி போட்டு செய்யும் போது இன்னும் சூப்பரு, ரொம்பவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ நமக்கு சாதம் ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.